MRI scan எடுத்து பார்த்தோம். பிரெயின்ல ரெண்டு இடத்துல பிளட் கிளாட் இருந்தது. அவங்க 3 மாசம் தான் உயிரோட இருப்பாங்கன்னு நான் பைரவி கிட்ட சொல்லியிருந்தேன். வீட்ல உள்ள எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல சொல்லியிருந்தேன்.
ஆறுமுகம் அவங்க அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடலான்னு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்கிறாங்க, ஆல்ரெடி அவங்க வந்து அடிப்பட்டதால் வந்து பிரெயினில் வந்து பிளட் கிளாட் இருக்குது, இவங்க 3 மாதம் தான் வந்து உயிரோடு இருப்பாங்க. இந்த விஷயத்த வந்து பைரவி கிட்ட வந்து சொல்லி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்ல சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. பைரவியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ஆறுமுகம் வந்து பைரவி கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போ டாக்டர் வந்து எல்லாத்தையும் சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஆறுமுகம் வந்து கோவப்பட்டு வந்து செமையாக அடிச்சிடுறாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்டையும் ஆறுமுகம் வந்து செமையாக கத்தி விட்டு வந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகா வந்து இதை சாக்கா வச்சு காயத்ரியும் இசக்கியும் வந்து கோயிலுக்கு வந்து அனுப்பிச்சி வைப்பாங்க. அம்மா நல்லா இருக்கணும்னா வந்து நீங்கள் 2 பேர் போய் பரிகாரம் பண்ணிட்டு வாங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அப்கமிங் வந்து என்ன வருதுன்னு. Thank you for வாட்சிங். இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.